தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அசரத் பெருந்தகை அவர்களுக்கு ஜெயன் பஜார் பள்ளிவாசலுடைய தலைவர் மரியாதைக்குரிய பெரியவர் ஹாஜியார் அப்துல் லத்தீப் கான் ஹாஜியார் அவர்கள் இந்த பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாரே தக்பீர்,
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு சிறப்புரைக்கு பின்னாலும் தீர்மானங்கள் ஒவ்வொன்றாக இங்கே வாசிக்கப்படும். நீங்கள் அல்லாஹ் அக்பர் சொல்லி அதை வழிமொழிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். முதல் தீர்மானத்தை திருப்பெரும்பூர் வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் மூத்த ஆலிம் பெருந்தகை மௌலானா மௌலவி முகமது தாவூத் அன்வாரி ஹசரத் அவர்கள் இப்பொழுது முதல் தீர்மானத்தை வாசிக்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தீர்மானம் 1. இஸ்லாமிய சமுதாயம் தமது கொள்கை கோட்பாடுகளில், வணக்க வழிபாடுகளில், திருமணம் நடத்தி வைப்பதில், குடும்ப வாழ்க்கையில், கொடுக்கல் வாங்கலில், பொது வாழ்க்கையில் என்ற அனைத்து விஷயங்களிலும் குர்ஆன், ஹதீஸ் மற்றும் சஹாபாக்கள், இமாம்கள் காட்டி தந்த அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் வழிமுறைப்படி தங்கள் வாழ்க்கையை முழுமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இம்மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர்,
ஜஸாக்கல்லாஹு ஹைர். முன்னால் சிறப்புரையை தொடங்கி வைத்த மரியாதைக்குரிய சிராஜுத்தீன் ஹசரத் அவர்கள் சுருக்கமான அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை விடவும் சிறப்பான முறையிலே நமக்கு நேரத்தை மிச்சப்படுத்தி தந்ததற்காக மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து அடுத்த சிறப்புரையாளர்களை அழைக்கின்றோம். தமிழகத்தின் தலைநகர் சென்னையிலே பாலவாக்கத்திலே.